ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெ.பி.சந்திரபாபு நடித்த நாற்பத்தைந்து தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதன் முதலாக தன அமராவதி என்ற படத்தில் சந்திரபாபு நடித்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மோகன சுந்தரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் மூன்று பிள்ளைகள் சின்னத்துரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் கண்கள் வாழ பிறந்தவள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இரத்த கண்ணீர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் குலேபகாவலி மாமன் மகள் நல்ல தங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மர்ம வீரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் புதுமை பித்தன் பத்தினி தெய்வம் மணமகன் தேவை புதையல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நீதிபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பதிபக்தி காத்தவராயன் நாடோடி மன்னன் சபாஷ் மீனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சகோதரி பாண்டித்தேவன், நான் சொல்லும் ரகசியம் மரகதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கவலை இல்லாத மனிதன் பெற்ற மனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஸ்ரீ வள்ளி குமாரராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அன்னை போலீஸ்காரன் மகள் பந்தபாசம் செந்தாமரை பாதகாணிக்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கடவுளை கண்டேன் யாருக்கு சொந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஆண்டவன் கட்டளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தட்டுங்கள் திறக்கப்படும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பறக்கும் பாவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வாலிப விருந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நிமிர்ந்து நில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அடிமை பெண் கண்ணே பாப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பாதுகாப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நீதி ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பாரத விலாஸ். இந்த நாற்பத்தி ஐந்து படங்களும் ஜெ.பி.சந்திரபாபு நடித்த தமிழ் படங்களாகும். இதில் ஒரு சில படங்கள் விடுபட்டிருக்கலாம். அப்படி விடுபட்ட படங்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.